ஓட்டம் நிறைந்த இன்றைய வாழ்வில் நோய்கள் மிகவும் அதிகம். இப்படிப்பட்ட ஒரு நோய்தான் பைல்ஸ் அல்லது மூலநோய். இது ஏற்பட்டால் ப்ளீடிங், ஸ்வெல்லிங், உட்காருவதில் பிரச்சனை, நடப்பதில் பிரச்சனை, மேலும் வலி காரணமாக வாழ்க்கை கஷ்டமாகி விடுகிறது. இதிலிருந்து தப்பிப்பது மிகவும் கடினம். சில நோய்கள் எப்படி இருக்கும் என்றால் இந்த நோய் பற்றி நாம் யாருக்கும் சொல்லக்கூட முடியாது. மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு. டாக்டர் கிட்ட எப்படி சொல்றது? இந்த கேள்வி காரணமாக தான் நம் மனதில் குழம்பி இருப்போம். மேலும் நோய் மிகவும் பெரிதாகி விடுகிறது. ஆனால் இப்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், Satkartar ஷாப்பிங்கின் டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ தான் இதன் முழு தீர்வு.
பாத்ரூம் போகணும்னு நினைச்சாலே பயமா இருந்தது. ப்ளீடிங், ஸ்வெல்லிங், வலி எப்படின்னா உயிரே போயிடும். ப்ளீடிங் காரணத்தால பலஹீனம், சாப்பிடுற உப்ப பார்த்தா பயமா இருக்கும். ஒண்ணுமே புரியல. நான் எதை சாப்பிடுறது இல்ல சாப்பிடாம இருக்கிறது? வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. பயமா இருந்தது. டாக்டருக்கு பணத்தை கொடுத்து கொடுத்து ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாரு. இப்படி நிறைய. சீமா அண்ணி நல்லா இருக்கணும். அவங்க தான் எனக்கு டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ பத்தி சொன்னாங்க. இது ரொம்பவே சிம்பிள், ரொம்ப மலிவான சிகிச்சை. அதுவும் இந்த நோய்க்கு. என்னால நம்பவே முடியல.
டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ முற்றிலும் ஆயுர்வேதிக் மருந்து. இதற்கு எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இதை குட்டச், நாக்கேஷக் இது போன்ற பல மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ 2 முதல் 5 நாட்களில் உங்களின் பைல்ஸ் பிரச்சனையை சரி செய்து 7 முதல் 10 நாட்களுக்குள் உங்கள் ப்ளீடிங்கை நிறுத்திவிடுகிறது. இதனால் 10 முதல் 15 நாட்களுக்குள் உங்கள் வலி மேலும் வீக்கம் இரண்டும் மாயமாக மறையும். எனக்கு நாள் முழுக்க ஆபீஸ்ல உட்கார்ந்து செய்யற வேலை தான். ஆனா பைல்ஸ்னால ஆபீஸ் போறதையே நிறுத்திட்டேன். சொல்லுவாங்கல்ல, வேலை செய்யாம வீட்டை எப்படி பாத்துக்க முடியும்னு. இந்த மருந்து அந்த மருந்து எனக்கு தெரியாது. எத்தனையோ மருந்துகளை சாப்பிட்டேன். ரொம்ப நிறைய டாக்டர்களையும் போய் பார்த்தேன். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்லுவாங்கல்ல, எப்ப யாரு நமக்கு உதவுவாங்கன்னு தெரியாது. எங்க ஆபீஸ்ல ஒரு கிளர்க்கு தான் சர்மா ஐயா. அவர் தான் எனக்கு டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ பத்தி சொன்னாரு. முழுசா ஒரு மாசம் ஆயிடுச்சு. எனக்கும் மூல நோய் இருந்துதான்னு எனக்கு இப்ப தோன்றதே இல்ல. சத்கர்தாரின் டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ இது ஒரு 100% ஆயுர்வேதிக் மெடிசின். இது பவுடர் அப்புறம் கேப்சூல் இரண்டு விதமாகவும் கிடைக்குது. இதை சாப்பிடுவதால உங்களோட பைல்ஸ் அல்லது மூல நோயாகட்டும் சரி சரியாயிடும். ஆனா அதோடு கூடவே உங்க டைஜஸ்டிவ் சிஸ்டமும் சரியாயிடும். இதனால உங்க ஆரோக்கியத்துல நம்ப முடியாத மாற்றம் ஏற்படும். இதன் முழு கோர்ஸும் எதை உறுதி செய்யுதுன்னா, இந்த நோய் உங்களுக்கு எதிர்காலத்திலையும் எப்பவும் வராது. டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீயின் இந்த சிறப்பு குணத்தின் காரணத்தினாலதான் மார்க்கெட்டிலும் கிடைக்கும் பைல்ஸ் நோய்க்கான சிறந்த மருந்தா இது இருக்கு. டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீக்கு இந்திய அரசாங்கத்தின் ஆயுஷ் அமைச்சகம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு.
எங்களை போல டிரைவர்கள் நேரம் இல்லாத காரணத்தினால வெளி சாப்பாடு அவசியமாகுது. பைல்ஸ் நோய் இருக்கும்போது ஒரே சீட்ல ரொம்ப நேரம் உட்காருவது நெருப்பு மேல உட்கார்றது மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. எவ்வளவு வலி அப்புறம் எவ்வளவு எரிச்சல் ஏற்படும்னா சொல்ல முடியாது. ஆனா எப்போல இருந்து டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ எடுத்துக்க ஆரம்பிச்சேனோ, ஆஹாஹாஹா, எவ்வளவு சுகம் கிடைக்குது தெரியுமா? நான் என்ன சொல்றது, என்னால நம்பவே முடியல. இவ்வளவு நாளா இந்த நோய் இவ்வளவு சீக்கிரம் எப்படி சரியாச்சு? ஆமா நண்பர்களே, இப்போ பயணம் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை. ஆமா நண்பர்களே, டாக்டர் பைல்ஸ் ஃப்ரீ உங்க வாழ்க்கையாக்கும் சுகமானதாகவும் சந்தோஷமானதாகவும்.